தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. இந்த கூட்டணி அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் ரசிக்கப்படவில்லை என்று பார்க்கப்பட்டது. அதிமுகவிலேயே சிலர் பாஜகவுடன் கூட்டணி வைக்க விரும்பாத நிலையில் கூட்டணி தொடர்பாக பேசக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். தொடர்ந்து முருகன் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை விமர்சித்ததால் இந்த கூட்டணிக்கு இடையில் கூடுதல் சிக்கலாக மாறியது. அதேபோல் அமித்ஷா தொடர்ச்சியாக கூட்டணி ஆட்சி என்று பேசி வந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி என்று அறிவித்தார். இதனால் அதிமுக பாஜக இரு கட்சிகளுக்கும் இடையில் கூட்டணி இன்னும் முழுமையாக ஒட்டவில்லை என்று பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் ஜூலை 7 முதல் ஜூலை 21 வரை எடப்பாடி பழனிசாமி கோவை, கடலூர், விழுப்புரம், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய 7 மாவட்டங்களில் உள்ள 34 தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இது குறித்த அறிவிப்பு ஏற்கனவே வெளியான நிலையில் அதற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சுற்றுப்பயணத்தின் முதல் நாளான ஜூலை 7ஆம் தேதி கோவை புறநகர் வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் தொடக்க விழா நடக்க உள்ளது. இந்த தொடக்க விழாவில் அதிமுகவினர் மட்டுமல்லாமல் பாஜகவினருக்கும் பங்கேற்க வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். கோவையில் பாஜகவுக்கு கணிசமான வாக்குகள் உள்ளதால் எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இதனால் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதேபோல் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை இடையில் மோதல் இருந்து வந்ததாக கூறப்பட்டது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாவதற்கு முன்பாக பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து அண்ணாமலை விடுவிக்கப்பட்டிருந்தார். இதனால் அண்ணாமலை இந்த தொடக்க விழாவில் பங்கேற்க வாய்ப்பு இல்லை என்று பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.